Hello friends, welcome to my channel. ரொம்பவே சூப்பரான தேன்குழல் முறுக்கு இந்த தீபாவளிக்கு ரொம்ப ஈஸியாக, அதுவும் ரேஷன் அரிசியில் எப்படி செய்யலாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், ரொம்ப சிம்பிளான ரெசிபி. எப்படி செய்யலாங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம ஒரு கிலோ ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கோம். இதை நல்லா கழுகிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கோம். ஊற வச்சு எடுத்து தண்ணியை நல்லா வடித்து எடுத்திருக்கோம். இதை ஒரு காட்டன் ஷால் இல்லைன்னா டவலில் காய வச்சு எடுத்துக்கணும். ஒரு இது கொஞ்சம் நல்லாவே காயணும், ஈரமாக இருக்கக்கூடாது. நல்லா காஞ்சி வரட்டும். பாருங்கள், அரிசி வந்து நமக்கு நல்லா காஞ்சிருச்சு. பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கோம். இதில் வந்து இரநூறு கிராம் அளவுக்கு நம்ம உளுந்து எடுத்திருக்கோம். இந்த உளுந்தை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த உளுந்தை நம்ம வாயில் போட்டு சாப்பிடும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். நமக்கு அதுதான் கரெக்டான பதம். காய வச்சு எடுத்த அரிசியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறோம். அது கூடவே இந்த உளுந்தையும் சேர்த்து நம்ம மாவு மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாவு வந்து நமக்கு நல்லா நைஸாக அரையணும். சில டைமில் மெஷினில் வந்து கோதுமை மாவு அரைச்சிருப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, நம்ம கொடுக்கும் போதே கொஞ்சம் அரை கிலோ ரேஷன் அரிசி ஏதாவது கொடுத்து அரைச்சி அதை கொட்டிட்டு இதை கொடுத்து அரைச்சிங்கன்னா நமக்கு சரியாக இருக்கும். பாருங்க, நம்ம மாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாவை நம்ம ஒரு அகண்ட பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நம்ம இதில் இதுக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கு அடுத்ததாக வெள்ளை எள்ளு ஒன்றரை ஸ்பூனும் ஜீரகம் ஒரு ஒரு ஸ்பூனும் சேர்த்துருக்கோம். கருப்பு எள்ளு சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். இது கூடவே நம்ம பெருங்காயத்தூள் சேர்க்குறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கூடவே மூணு டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறோம். பட்டர் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும். ஃப்ரிட்ஜிலேருந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே நம்ம நார்மல் டெம்பரேச்சருக்கு எடுத்து வச்சுக்கணும். ரூம் டெம்பரேச்சருக்கு எடுத்து வச்சாதான் நல்லா சாஃப்டாகும். இது இந்த பட்டரையும் சேர்த்து இந்த மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் இதுக்கு தேவையான அளவு தண்ணி தெளித்து தெளித்து நம்ம மாவு பிசையணும். நல்ல மாவு முறுக்கு மாவு பதத்துக்கு நம்ம கையில் ஒட்டாத அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துட்டு இதில் வந்து நம்ம ஒரு குழிக்கரண்டி எண்ணெய், அதாவது ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை வந்து நல்ல சூடான எண்ணெயை இது மேலே ஊற்றி பிசைஞ்சுக்கணும். அப்போ முறுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இது பண்ணுறோம். நாம் இதை மாதிரி தேன்குழல் அச்சு எடுத்திருக்கோம். இந்த முறுக்கு அச்சில் வந்து உள்ளே வந்து நம்ம எண்ணெய் நல்லா அப்ளை பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு ம-, பிழியும் போது ஈஸியாக இருக்கும்.
தேவையான அளவு மாவு எடுத்து அச்சுக்குள்ளே வச்சுக்கிறோம். வச்சுட்டு நம்ம பிழிய ஆரம்பிக்கலாம். இதை மாதிரி தட்டுலையும் நம்ம பிழிஞ்சு எடுக்கலாம். எதில் பிழியும் போதும் அந்த தட்டாக இருந்தாலும் சரி, கரண்டியாக இருந்தாலும் சரி, அதில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கங்க. அப்போ தான் எண்ணெயில் போடும்போது நமக்கு ஈஸியாக விழும். நான் வந்து தட்டுலேயும் பிழிச்சிருக்கேன், அதே மாதிரி கரண்டிலையும் பிழிச்சு காமிக்கிறேன். டைரெக்டாகவும் நம்ம பிழியலாம். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அச்சு எடுத்து நீங்கள் எண்ணெயில் டைரெக்டாகவே பிழிஞ்சிங்கனாலும் அந்த ஷேப்பு தான் உங்க நமக்கு பர்ஃபெக்டாக நமக்கு சூப்பராக கிடைக்கும். இதை பாருங்கள், நான் வீடியோவில் பிழியிற மாதிரி கூட நம்ம நீங்கள் பிழிஞ்சிக்கங்க. முறுக்கை வந்து எண்ணெயில் பிழிஞ்சதுமே நம்ம வந்து ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுக்கணும். நல்லா எப்படி ஃப்ரை ஆகணும், இந்த எண்ணெயோட சலசலப்பு அடங்குனதுமே நம்ம முறுக்கை வெளியில் எடுத்துடலாம். நமக்கு ரொம்பவே சூப்பரான கிறிஸ்பியான தீபாவளி ஸ்பெஷல் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இதை மாதிரி மேலும் நல்ல நல்ல ரெசிபிக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் சிம்பிளையும் அழுத்துங்க. Thank you.